இங்கே இப்படி உட்காந்தே பேசுறேன். விட்டுருக்கானே, நான் என்ன செய்யிட்டான்? நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கன்று பேர் தான் திசுவாழை. இந்த கன்று வந்து இதுதான் நான் இந்த இடத்துல முக்கால் ஏக்கரில் பயிர் பண்ணி லாபம் பார்க்க போகிறேன். இந்த கன்று வந்து ஒசூர்லேருந்து வாங்கிட்டு வந்திருக்கு. ஒரு கண்ணோட ரேட் பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா வரும். நம்ம கொண்டு வர சார்ஜ் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது பத்து ரூபா வந்துடும்.
இந்த இந்த கண்ணை இங்கே கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நிலத்தை நல்லா ஆல்ரெடி உழுது வச்சுக்கிறணும். கன்று வந்ததுக்கப்புறம் வந்து நல்லா குப்பை குப்பை கிடச்சா உடனே குப்பையை போட்டுட்டு திரும்ப நல்லா உழவடிக்கணும். உழவடிக்கும் போது டில்லருக்கு டில்லரை போடணும். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் ரொட்டேட்டரை போட்டு அப்புறம் டில்லரை போட்டு நல்லா உழவடிச்சிட்டு ஆள்களை வச்சு பாத்தி கட்டணும். இந்த முக்கா குறத்து பாத்தி கட்டணுமா ஆள்கள் செலவு பார்த்தோம்னா ஒரு ஆறு பேர் தேவைப்படும். ஆறு பேரை வச்சு பாத்தி கட்டி நல்லா ரெடி பண்ணி குழி தோணும். ஆறுக்கு ஆறு, இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு, ஆறு அடி ஆறு அடி நீளம் ஆறு அடி அகலத்தில் வரிசையாக வந்து பயிரிடணும். வரிசை கோணமான இருக்கக்கூடாது. ஏன்னா தார் போடாமல் ஒன்றொன்று முட்டி பிரச்சனை வந்துடும். அதனால் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி நம்ம வச்சுக்கிறோம். இந்த மெத்தட்லாம் நம்ம பயிர் பண்ணி வந்துட்டுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இலை, இப்போ வந்து இலை வந்து எல்லா இடத்துலையும் வந்து கிடைக்க முடியும். ஏன்னா பிளாஸ்டிக் தடப்படனால இலைகள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அப்போ நமக்கு இதில் வந்து இலையும் பெரிய ப்ராஃபிட்டாக இருக்கும். ஆனால் இலையை எப்போ அறுவடை பண்ணலாம் அப்படின்றதையும் அது வந்து உடனே பண்ண முடியாது. அதையும் அடுத்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முதல்ல வந்து கண்ணு நட்டுலேருந்து இந்த நட்டின தேதியிலேருந்து கரெக்டாக பார்த்தோம்னா ஒரு ஒரு வருஷத்தில் இதில் வந்து பூ போட்டு தார் வந்துடும். இந்த கண் இப்போ நட்டி ரெண்டு மாதம் ஆச்சு. இன்னும் எட்டு மாதத்தில் வந்து இதோட பலன் நம்ம முழுசாக அனுபவிச்சலாம். இந்த கன்று அடுத்து வளர்ந்து வரும்போது மூணு மாதம் கழிச்சு என்ன செய்யணும் அப்படின்னம்னா மறுபடியும் ஒரு நுண்ணூட்ட உரங்கள்னு சொல்லுவாங்க. கரையிலே வைக்கும் இயற்கையாக சார்ந்த நுண்ணூட்ட உரங்களை கொடுத்துக்கலாம். இல்லை மறுபடியும் உங்க நம்மகிட்ட நம்ம வீட்டில் ஆடு மாடுகள் வளர்க்குறோம்னா ஆட்டு குப்பைகளே கொண்டு வந்து கொண்டு வந்து இதில் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மண் அணைக்கணும். நான் நல்ல மண்ணை வந்து இவ்வளோ அவசரமாக மண்ணை வந்து வாழை வாழைக்கு வந்து அணைக்கணும். ஏன்னா மரம் வந்து சாஞ்சிடக்கூடாது. ரொம்ப தார் வெயிட்டாக போட்டோம்னா தாருக்கு வந்து முட்டு கொடுத்துக்கலாம். அதோட மரத்தோட ரகையை பொறுத்து நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா இந்த இந்த மரத்தை பொறுத்த வரைக்கும் உயரம் போகாது. ஆனால் சண்டி கண்டிப்பாக வந்து மண் அணைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வாழைக்கு மண் அணைக்கிறோமோ அவ்வளோ அவ்வளைக்கு வந்து வாழை வந்து நல்லா பலன் கொடுக்கும். இதை வந்து நம்ம சொட்டு நீர்லேயும் போடலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சொட்டு நீரில் போடுறதா ஐடியா போட்டிருந்தோம். இந்த இடத்துல வந்து சொட்டு நீர் உடனே போட முடியல அப்படின்றனால பாத்தியில் போட்டிருக்கோம். சொட்டு நீரில் போட்டோம்னா இதோட பலன் வந்து பாத்தியில் போடுறத விட சொட்டு நீரில் வந்து பலன் வந்து இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். சொட்டு நீரை பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி விட்டால் போதும். பாத்திகளை விட்டோம்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணியாவது விட்டுட்டு வரணும். அடுத்தது வந்து இந்த வாழை வளர்ந்ததுக்கப்புறம் வாழைத்தாரை வந்து எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை வாழைப்பழம் இருக்கு இல்லையா, பச்சை வாழைப்பழத்துலேயே வந்து மஞ்சள், அதுலேயே இவ்வளோ நீளம் இருக்கும், அதுலேயே மஞ்சள். ஒரு சீப்புக்கு குறைஞ்சது வந்து பதினஞ்சு, ஒரு தாருக்கு குறைஞ்சது பதினஞ்சு சீப்பாக அதில் இருக்கும். அதுக்கப்புறம் பூ, பூ வந்து ஒரு தாருக்கு ஒவ்வொரு பூ தர பூ வந்து எல்லா பூவையும் நம்ம பயன்படுத்த முடியும்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில பூக்கள் வந்து சின்னதாக இருக்கும், வராது. நோய் தாக்கம் இந்த செடிகளுக்கு பார்க்கும்போது அது அதிகமாக இருக்காதுன்னு சொல்லுவாங்க. நோய் தாக்கன்றது இதுக்கு வந்து அதிகமாக வரவே வராது. அந்த வகையில் வந்து இது சிறந்த கன்று. மற்ற ராங்க மற்ற கன்றுகள் பார்த்தா அடிக்கடி நோய் வந்துடும். இதுக்கு வந்து நோய் ரொம்பவும் கம்மி அப்படின்றதுனால நம்ம இந்த கால இந்த ரகத்தை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து இதை பயிர் பண்ணியிருக்கோம். அடுத்து இது வளர்ந்து வந்ததுக்கப்புறம் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா மண் அணைச்சி செய்யணும் செய்யணும். ஃபர்ஸ்ட் வந்து வாழைத்தாரை வெட்டியாச்சு. வாழைத்தாரை வெட்டினதுக்கு அப்புறம் தான் இலையை வந்து எடுக்க முடியும். நம்ம எடுத்தோடனே வந்து இலையை வெட்ட முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. தாரை வெட்டி தாரை சேல்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இலையை வந்து அறுவடை பண்ண முடியும். தார் போட்ட அந்த தாய் தாய் சே தாய் வாழைன்பாங்க, அதை வந்து ஃபர்ஸ்ட் வெட்டி விட்டணும். அதை வெட்டிட்டு சைடில் வளர்க்குற பக்க கணுகளில் தான் நம்ம வந்து இலையை அறுக்கணும். என்றைக்குமே தாய் இலை தாய் செடியில் வந்து இலையை அறுக்க மாட்டாங்க.
தார் போட்டதுக்கப்புறம் அதை வெட்டி எடுத்து போட்டணும். சைடில் இருக்க பக்க கன்றுகளை ஒரு நாலஞ்சு கன்று, ஒரு செடிக்கு எப்படி நாலு கன்று அஞ்சு கன்று வரும். அதில் நம்ம எது நல்ல கன்று அதை மட்டும் விட்டுட்டு சுற்றி இருக்கிற கன்றுகளை வந்து இலையா இருக்கலாம். இலை அறுக்காத கண்ணில் அடுத்து தார் போட பயன்படும். ஏன்னா தார் போடணும்னா அந்த இடத்த வந்து இலையை அறுக்கக்கூடாது. இலையை அறுத்துட்டோம்னா அந்த கன்று வந்து தார் போட சரி வராது. அப்போது ஒரு கண்ணை மட்டும் விட்டுட்டு மிச்சம் நாலு கன்று அந்த ஒரு வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு திருப்பி அந்த கன்று வளர்ந்து வரக்குள்ளேயும் ஒரு வருஷத்துக்கு நம்ம இதில் இலைகளை வெட்டிக்கலாம். ஒரு வருஷத்துக்கு தோராயமாக பார்த்தோம்னா ஒரு ஒரு கட்டு வந்து முந்நூறுரூவா, ஒரு கட்டில் வந்து நூறு இலை இருக்கும். அப்படி நம்ம இந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு நம்ம குறைஞ்சது இதில் ஒரு ஐம்பது கட்டு அறுபது கட்டு இலையை அறுத்துக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இதில் ரெண்டாவது ஒரு லாபம் நமக்கு கிடைக்கும். திரும்ப அடுத்து நம்ம அந்த இலையை அறுத்து முறிக்கும் போது திரும்ப அடுத்து பூ தார் வந்து பூ போட்டு தார் போட ஆரம்பிச்சோம். மறுபடியும் நம்ம பழையபடி தான் அந்த கண்ணை வந்து அறுவடை பண்ணுறதுக்காக நம்ம தயார் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து உங்களுக்கு அதே மாதிரி தான் ஏற்கனவே பண்ண மெத்தடை திரும்ப நம்ம மண் அணைக்கணும், செயின் எல்லாம் பார்த்துட்டு அந்த தாரை வந்து நம்ம கட் பண்ணிட்டு திரும்ப இடைக்கு போட்டுக்கிட்டு சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த திசு வாழையை நான் ஏன் செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப மூணு முக்கிய காரணம், நோய் தாக்காது, அதிகமாக வந்து இதில் வந்து டேமேஜ் இருக்காது. அதாவது பழங்கள்ல பழங்கள் வந்து ஒன்று ஒன்று முட்டி டேமேஜ் கொடுக்காம இதில் இருக்கும். ஆறு அடி போட்டதுனால கரெக்டாக வந்து பழங்கள் முட்டாது, செய்யாது. இதில் வந்து இதில் வந்து சேதாரன்றது ரொம்பவே கம்மின்னு சொல்லிக்கலாம். நோயின்றது கம்மி, நமக்கு நோய் தாக்கம் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் உயரமும் போகக்கூடாது. உயரம் போச்சுன்னா சித்திரை மாதங்களை காத்தடிச்சா மரத்தை சாய்ச்சி விட்டுரும். ஸோ இந்த மரத்தை சாய்க்க இந்த மூணு நன்மைக்காக இந்த மரத்தை நான் வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து இது நான் பயிரிட்டு எனக்கு ஒரு வருஷத்துல என்னென்ன லாபங்கள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து இதுக்குள்ள வந்து நம்ம வாழையை நட்டி வச்சிருக்கோம். இந்த வாழை இப்போ ரெண்டு மாதம் ஆகுது, இன்னும் ஒரு வருஷம் ஆகும். நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் இதை தண்ணி ஊற்றி உரம் போட்டு பயிர் பண்ணிட்டு இருக்கோம். அது வரைக்கும் இடையில பார்த்தீங்கன்னா இடைகள் சும்மா இருக்காங்க, ஊடு பயிரா இதில் ரெண்டாவது எல்லாமே நம்ம போடுறோம். அதெல்லாம் கடலை போட்டிருக்கோம். இந்த கடலை செடி பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு நாள் கடலை வந்து செடி நட்டதுக்கப்புறம் கடலை வந்து ஒன் பை ஒன்னா கடலை ஃபர்ஸ்ட் வந்து கடலை விதையை போடுறோம். போட்டதுக்கப்புறம் கடலை இந்த கடலை போட்டு ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். ஏன்னா இதோட சேரும் போது இது ரெண்டு மாதம் இருக்கும். இந்த கடலை வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்து முளைச்சி நமக்கு வந்து அறுவடை கொடுத்துரும். அப்போ இந்த இந்த வாழை பயிர் வர குறையும் நமக்கு வாழை இந்த கடலை வந்து கடலை மூலமாக ஒரு சின்ன லாபத்தை, பெரிய லாபம்னு சொல்ல முடியாது, இந்த இடத்துல ஒரு சின்ன லாபத்தை நம்ம ஈட்டிக்கலாம். அடுத்தது வாழை. வாழையில வந்து நம்ம பெரிய லாபத்தை ஈட்டிக்கலாம். இப்போ ஒரு வாழை இதை வந்து இப்போ அதில் வந்து தார் தார் போட்டுச்சுன்னா ஒரு தார் வந்து சராசரியாக ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போகும் அப்படின்னா இந்த இடத்துல நான் சொல்லும் போது உங்களுக்கு எண்ணூறு கன்று வாங்கியிருப்பேன். ஆனால் கொண்டு வந்தது டேமே கன்று வைக்கிற கண்ணெல்லாம் முளைக்குன்னு சொல்ல முடியாது முதல்ல. ஏன்னா பாடுவாசி விழுவும். ஒரு சில கண்ணுகளை இங்கே பார்த்தா தெரியும், பாடுவாசி வந்து நமக்கு விழுந்துடும். திரும்ப அப்போ எண்ணூறு கண்ணில் வந்து இந்த இடத்த வந்து நான் எழுநூறு கன்று தான் பயிரிட்டு இருக்கேன். அப்போ எழுநூறு கண்ணுக்கு தோராயமாக லாபம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஒரு கண்ணுக்கு ஒரு ஒரு செடிக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மரத்துக்கு முந்நூற்றம்பது ரூபா ஒரு தார். அப்போ எழுநூறு மரத்துக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வரும். இதில் நம்ம ஒரு வருடமாக இதுக்கு நம்ம செலவழிச்சது, இதுக்கு செலவழிச்ச காசு வேணுமா நமக்கு இந்த அதாவது இந்த கண் வாங்கின காசை வேணுமா இந்த கடலை வந்து நம்ம கொடுத்துரும். மற்றபடி ஆட்கள் அப்பப்போ தண்ணி பாய்ச்சுறது, உரம் போடுறது, இதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது ஒரு ஐம்பதாயிரம் செலவழிச்சா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். திரும்ப நான் சொன்ன மாதிரி அடுத்த வருஷத்துக்கு தாயை தாய் செய்ய வெட்டி விட்டு திரும்ப புதுசாக ஒரு கண்ணை வளர்த்து வரும்போது அதில் வந்து உங்களுக்கு முதல்ல போட்ட அளவு தார் போடுன்னு சொல்ல முடியாது. முதல்ல வந்து உங்களுக்கு எல்லா மரமும் ஒன்று போல் தார் போட்டுரும். அடுத்து போடும்போது கண்டிப்பாக வந்து அந்த போட முடியும். ஏன்னா ஒரு பயிரை வந்து ஒரு இடத்துல போட்டாச்சுன்னா திரும்ப அடுத்த இடத்துல மாற்றி தான் போடணும். ஒரே இடத்துல ஒரு பயிரை திரும்ப திரும்ப பயிர் செஞ்சோம்னா அதோட பலன் வந்து குறையாது, எந்த பயிராக இருந்தாலும் சரி. இதே மரப்பயிர் கொய்யா, மா மாமரம் அதெல்லாம் வருட கணக்காக போய் அது பிரச்சனை இல்லை. இந்த பயிரை பொறுத்த வரைக்கும் இடங்களை மாற்றி மாற்றி தான் நம்ம போட வேண்டி வரும். அதனால் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது லாபமும் நமக்கு குறைஞ்சி கம்மியாக வரும். ஆனால் இந்த ரெண்டு எண்பதுன்றது பாதியாக குறையும். ஒரு எண்பது போய் ரெண்டு லட்ச ரூபா மட்டும் நமக்கு ப்ராஃபிட் வரும். அது செலவு போக ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு கிடைக்கும். அப்போ வாழையில பொறுத்த வரைக்கும் இலை, பூ, வாழைத்தார் இந்த மூணுமே வந்து பலனளிக்கும். உங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முதல் வெள்ளாமை இந்த இப்போ நான் போட்டிருக்கையிலேருந்து எட்டு மாதத்துக்கு என்னோட லாபம் சராசரியாக பார்த்தோம்னா இலை எல்லாமே சேர்த்து மூணு லட்ச ரூபா இதில் வந்து லாபம் இருக்கும். ஸோ உங்களுக்கு மூணு ஏக்கர், உங்கள் மூணு ஏக்கர் தோட்டம்லாம் சில பேர் வந்து தண்ணி இல்லை அப்படின்னு பார்த்துருப்பீங்க. ஸோ முக்கா குறுக்கத்தில் வந்து மூணு ஏக்கர் எவ்வளோ ஏக்கர் இருந்தால் முக்கா குறுக்கத்தில் சொட்டு நீர் போட்டீங்கன்னா உங்களுக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக செலவாகும். சொட்டு நீரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருப்போம், பட்டன் டீ பட்டன் போட்டோம்னா ஒரு லிட்டரில் சராசரியாக ஒரு மணி நேரத்துக்கு பன்னெண்டு லிட்டர் தண்ணி விழுகும். அந்த மாதிரி போட்டீங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை தண்ணி நம்ம விட்டுக்கலாம். முக்கா குறுக்கத்தில் நீங்கள் இந்த மாதிரி வாழையை போட்டு நல்ல பலன் உங்களுக்கு அனுபவிக்கலாம். அது உங்களுக்கே நீங்கள் பயிர் பண்ணி பாருங்கள். இதே வீடுகளில் இல்லை நான் ஒரு கன்று தான் வளர்க்க போகிறேன் அப்படின்னா தாராளமாக வளர்க்கலாம். இந்த கன்று நீங்கள் கேட்டு கன்று வந்து நர்சரியில் நிறைய கிடைக்கும். நீங்கள் கன்று எங்கே வான்னு கேளுங்க, நான் எங்கன்னு நான் சொல்கிறேன். நான் ஒசூரில் நர்சரியில் வாங்கிட்டு வந்தேன். அதேமாதிரி நர்சரியில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். வீடுகளில் வாங்கிட்டு வந்து வைக்கும் போது வீடுகள்லையும் அஞ்சு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா இதே ஆறு அடி கேப்பில் வைங்க, ஒட்டி ஒட்டி வைக்காதீங்க. வச்சிங்கன்னா தார் போடுறது உங்களுக்கு ரொம்பவே பிரச்சனை வந்து சேர்ந்துடும். ஏன்னா தார் வந்து முட்டிருச்சு அப்படின்னா அதோட என்ன சொல்ற தாள் வந்து சிரிஞ்சிடும், வீரியம் இருக்காது, சின்ன சின்னதாக குறைஞ்சி குறைஞ்சி வந்துடும். ஸோ வீடுகளில் போட்டால் இதே மெத்தட் தான். எதுனாலும் ஆட்டுக்குப்பம் நுண்ணூட்ட சத்தை போட்டு வாங்க, ஒரு வருஷத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இன்னையிலேருந்து அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு அடுத்து எப்படி இப்போ வந்து ரெண்டு மாதம் ஆச்சு, அடுத்து உங்களை மூணு மாதம் கழிச்சு செடி எந்த அளவில் இருக்குது அப்படின்றத நீங்கள் பாருங்கள். திரும்ப பலன் வாழைத்தாரை அறுக்கும் போது எப்படின்ற பலன் பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொருவா நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். Thank you friends.